வணக்கம். சற்று முன் வெளியான முக்கிய பரபரப்பான தகவல்கள். தமிழக விவசாயிகளில் இனி உங்களுக்கு ரூபாய் 2000 கிடைக்காது. மத்திய அரசு வெளியிட்ட முக்கிய அறிவிப்பு. இதை பத்தி தகவல்களை தான் இந்த வீடியோல பார்க்க போறோம். கீழே இருக்கிற ரெட் பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல இருக்கிற பெல் ஐக்கானையும் மறக்காம கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நான் ரெகுலரா வீடியோ போறது உங்களுக்கு நோட்டிபிகேஷன் வந்து சேரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மறக்காம லைக் பண்ணிக்கோங்க. மத்திய அரசின் மிக முக்கியமான திட்டங்களில் ஒன்று PM Kisan திட்டம். இத்திட்டத்தின் கீழ் ஒவ்வொரு 4 மாதத்திற்கும் ஒரு முறை ரூபாய் 2000 வீதம் ஆண்டுக்கு ரூபாய் 6000 நிதி உதவி வழங்கப்படுகிறது. இதுவரை 20 தவணைகள் வழங்கப்பட்ட நிலையில் இனி 21வது தவணை விரைவில் வெளியாக உள்ளது. மத்திய அரசின் கடுமையான எச்சரிக்கையின்படி இம்முறை KYC செயல்முறை முடிக்காத விவசாயிகளுக்கு ரூபாய் 2000 நிதி கிடைக்காது என்பதுடன் அவர்களின் இத்திட்டத்தில் இருந்து முழுமையாக நீக்கப்படும் வாய்ப்புள்ளது என்று மத்திய அரசு வெளியிட்டுள்ளது. நாடு முழுவதும் இத்தகைய நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. இதை தவிர்க்கும் பொருட்டு தமிழில் உள்ள விவசாயிகள் அனைவரும் கட்டாயம் தங்களது நில உரிமை ஆவணங்களை வலைத்தளத்தில் பதிவேற்றம் செய்து விவசாயிகளுக்கான தனித்துவ அடையாள எண், அதாவது ஃபார்மர் ஐடி பெறுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறது. விவசாயிகளுக்கான அடையாள எண் என்பது மத்திய அரசு வழங்கும் PM Kisan நிதி சரியான பயனாளர்களுக்கு சென்று சேருவதை உறுதி செய்வதற்கான கட்டாயமாக்கப்படுகிறது. இதை குறித்து மாவட்ட ஆட்சியர்கள் ஏற்கனவே எச்சரிக்கை விடுத்துள்ளது. விவசாயிகள் இந்த அடையாள எண்ணை பெறாவிட்டால் PM Kisan திட்டத்தில் இருந்து முழுமையாக நீக்கப்படுவார்கள். வருங்காலத்தில் வேளாண்மைத்துறை, தோட்டக்கலைத்துறை, வேளாண் பொறியியல் துறை மற்றும் வேளாண் விற்பனைத்துறை மூலமாக செயல்பட்டு வரும் பல்வேறு மானிய திட்ட பயன்களையும் பெற முடியாமல் போகும். விவசாயிகள் தங்களது நில உரிமை விவரங்களை இதுவரை வேளாண் இணையதள வாயிலாக பதிவிறக்க செய்ய வேண்டும் என்றால் உடனடியாக அதை செய்து அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ள வேண்டும். இதற்காக விவசாயிகள் அருகிலுள்ள இ-சேவை மையத்திற்கு சென்று ஆதார் எண், கைபேசி எண், நில ஆவணங்கள், வங்கி கணக்குக்கு புத்தகம் போன்ற ஆவணங்களை கொடுத்து விண்ணப்பிக்கலாம். அல்லது வட்டார வேளாண்மை உதவி இயக்குனர் அலுவலகத்திற்கு நேரடியாக தொடர்பு கொண்டு நில உரிமை ஆவணங்களை பதிவேற்றம் செய்து விவசாயிகளுக்கான அடையாள எண்ணை பெற்றுக்கொள்ளலாம். நன்றி, வணக்கம்.